குர்ஆன்ல நிறைய வரலாறுகள் சொல்லப்படுவதை நாம் கேட்டிருப்போம், பார்க்கிறோம், படிச்சிருக்கோம், வாசிச்சிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, வரலாறுகள் சொல்லப்படுவதனுடைய நோக்கம் வெறும் கதைகளை சொல்லிவிட்டு கடந்து போவதல்ல. குர்ஆனிலே வரலாறுகளை பற்றி பேசுவது, அதை சொல்லுவது, அதை படிப்பது, அதை கேட்பது, அதை அப்படியே கேட்டுவிட்டு கடந்து போவதல்ல. நோக்கம் என்னவென்று சொன்னால் அந்த வரலாறுகளிலிருந்து என்ன படிப்பினை இருக்கிறது என்பதுதான் குர்ஆன் நமக்கு சொல்லுகிற வரலாறுகளின் நோக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே குர்ஆனிலே ஒரு துஆ பிரார்த்தனை வரலாறுகள் சொல்லிட்டு வரும் பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு பிரார்த்தனை என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இரண்டாவது அத்தியாயம் 128வது வசனத்திலே அதை சொல்லுகின்றான். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக். ரப்ப இறைவனே, எங்களை சொன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூட இருந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ரெண்டு பேரையுமா சேர்த்து துஆ செய்றாங்க. ரப்பே, நாங்கள் இருவரும் பொதுவாகவே என்ன செய்றாங்கன்னா ஒட்டுமொத்த உலகத்திற்குமாக அதை செய்து சொல்லுகிறார்கள், நாங்கள் உனக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் ரப்பே, அதற்கான பாக்கியத்தை எங்களுக்கு தா என்று இறைவனிடத்திலே கேட்டுவிட்டு அடுத்து சொல்றாங்க பாருங்க. அந்த வசனத்திலே அவர்கள் கேட்ட அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வமின் துர்ரியத்தினா உம்மதம் முஸ்லிமத்தன் லக, வதுர்ரியத்தினா உம்மதம் முஸ்லிமத்தன் லக. எங்களுடைய சந்ததிகளை, எங்களுடைய குழந்தை செல்வங்களை, எங்களது வாரிசுகளை, அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த சமூகத்திற்கு பாடுபடக்கூடிய உனக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக என்று நீங்கள் முதலிலே உங்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்கிற அந்த போக்கில வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை நமக்கு சொல்லித் தருவதை பார்த்தோம். அதே வசனத்திலே இன்னும் தொடர்கின்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, வ அரினா மனாசிகனா. ரப்பே, இன்னும் உனக்கு வழிபடுகின்ற அந்த வழிமுறைகளை எங்களுக்கு காட்டுவதோடு எங்களது குழந்தை செல்வங்களுக்கும் எங்களது சந்ததியினருக்கும் என்ன செய்யும் சொன்னா வழிபாட்டு முறைகளையும் காட்டித்தார் ரப்பே என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் உங்களது பிள்ளைகளுக்காக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த அந்த பிரார்த்தனையை முதலாவதாக நீங்க என்ன செய்யுங்க, பிரார்த்தனையை முதலிலே உங்களது பிள்ளைகளுக்காக செய்யுங்கள்.